அருவி நேயர்களுக்கு வணக்கம். இன்று நம்மோடு திராவிட இயக்க சிந்தனையாளர் மற்றும் யூடியூப் ஓனர் சத்யா அவர்கள் இணைஞ்சிருக்காங்க. அண்ணே வணக்கம்.
யூடியூப் போட்டு சோனரா, இது மைனருக்கு தெரியாம மட்டும் பார்த்துங்க.
ஆமாண்ணே, சரி விட்டுருங்க. நம்ம ரங்கராஜ் பாண்டேயோட சாணக்கியா அதோட ஆண்டு விழா, அதில் சீமான் கலந்துக்கிறாரு, செங்கோட்டையன் கலந்துக்கிறாங்க. சீமானுக்கு வந்து எதிரி திராவிட கட்சிகள் அப்படின்னு சொல்கிறாங்க, ஆனால் செங்கோட்டையன் வராரு. அது மட்டும் இல்லாமல் பிஜேபியும் எதிரி அப்படின்னு ஒரு பக்கம் சொல்லிக்கிட்டு இருக்காரு, ஆனால் ரங்கராஜ் பாண்டேயோட ஃபங்க்ஷனுக்கு போகிறாரு. இது எப்படி பார்க்குறீங்க?
இல்லை, இது எப்படி வந்து பார்க்கணும் தான், ஒரு மாதிரியாக பார்க்கணும். ஆனால் நான் முதல் சீமானை எப்படி பார்க்குறேன் அப்படிங்கிறத சொல்லிட்டு
ம் ஆமாம், பல ஆண்டுகளாக பார்த்துக்கிட்டு இருக்கிறீங்க, இப்போ இதை பார்த்துட்டு எப்படி பார்க்குறீங்க?
அதுக்கப்புறமா வந்து அந்த நிகழ்ச்சி எப்படி பார்க்குறேன்னு சொன்னால் அதில் கொஞ்சம் நல்லா இருக்குன்னு தோணுது.
ஆ,
சீமானை வந்து நான் வந்து ஒரு ஸ்பெசிமினாகவே பார்க்குறதில்ல இப்போல்லாம். நான் அவர் வந்து ஒரு எந்த மனித இனத்தில் வர்றதில்லை அவர்.
என்ன சொல்கிறீங்க? ஆ,
ஏன்னா மனிதன்னா ஒரு சூடு சொரணை, வெட்கம், அப்புறம் வந்து மான மரியாதை, இதெல்லாம் ஒரு சிறுதுளியேனும் இருந்துச்சுன்னா அவனை வந்து மனுஷன்னு சொல்லுவோம். அப்படி ஒரு இல்லாத பிறவியை வந்து நம்ம இது வரைக்கும் நம்ம பூமியில் காணலை. அதை பற்றி யாரும் ஆராய்ச்சி பண்ணலை எனக்கு தெரிஞ்சு. அப்படி ஒரு பிறவியாக தான் நான் சீமானை பார்க்குறேன். ஏன்னா எந்தவித உணர்ச்சியும் இல்லாமல் ஒரு ஒரு அதை வந்து நான் பெருமையாக பார்க்கல, ரொம்ப சிறுமையாக பார்க்குறேன். தயவு செஞ்சு சீமானை வந்து ஆராய்ச்சியாளர்கள் ஆராய்ச்சி பண்ணணும். இது என்ன வகையான இனம், இது கண்டிப்பாக எனக்கு ஒன்று தெரியும், அது மனித இனம் இல்லை அப்படின்னு நல்லா தெளிவாக தெரியுது. இப்போ வந்து நான் அந்த நிகழ்ச்சிக்குள்ளே போகிறேன். சீமான அந்த இந்த அவர் வந்து மனித இனம் இல்லை அப்படிங்கிற அடிப்படையிலேயே அவரோட வாழ்க்கையை நம்ம பார்த்தோம்னா மான மரியாதை இருக்கக்கூடிய எந்த செயலுமே அவர் செஞ்சது கிடையாது. ஒரு ஒரு அவர் கட்சியிலேருந்து வெளியே வந்த நபர் கூட சொன்னார், அவர் மனுஷனுக்கு மாற்றம் இருக்கலாம், மாற்றம் ஒன்றே மாறாது, அதனால் அது ஒரு பிரச்சனை இல்லை. ஆனால் அந்த மாற்றம் நிகழும் பொழுது ஒரு நேர்மையான ஒரு ஒரு வாதத்தை முன்வைத்து அதுலேருந்து இன்னொரு இடத்துக்கு நான் போகிறேன் அப்படிங்கிற ஒரு நேர்மை வேணும்.
ஒரு தெளிவான மாற்றம் வேண்டும்.
தெளிவான மாற்றங்கிறது அதுதான்.
ம்
ஆனால் இவர் என்ன பண்ணுறாப்புல, ஆறு மாதத்துக்கு முன்னாடி ஒரு மாற்றம், 6 மாதத்துக்கு அப்படி ஒரு முன்னாடி ஒரு மாற்றங்கிறது ஒன்றும் பெரிய பிரச்சனை கிடையாது, அது நல்ல விஷயம்தான்.
ம்
காலையில் ஒரு மாற்றம், சாயந்தரம் ஒரு மாற்றம், அந்த அளவுக்கு வந்துட்டாப்புல. அப்படி மாறும் பொழுது நீ காலையில என்ன வச்ச, மாலையில என்ன கருத்தை வச்ச, நீ எதுல முரண்படுற, நீ யாரு, நீ என்னதான் பண்ணிக்கிட்டு இருக்கிற அப்படிங்கிறத தெளிவாக சொல்லணும். சொல்லிட்டு பண்ணினா நீ மனுஷன், சொல்லலைன்னா உனக்கு பேர் வேற. அதனால அந்த வகையில் தான் நான் சீமான் அணுகிறேன். அதனால சீமான் பண்ற இந்த விஷயங்கள் எல்லாமே முழுக்க முழுக்க காசுக்காகவும் தன்னை காப்பாற்றிக்கிறதுக்காகவும் தான் சொகுசா வாழணுங்கிறதுக்காக மட்டுமே தான் நடக்குது. கிட்டத்தட்ட அந்த கட்சியை வந்து ஒரு அடமானம் வச்சுட்டாரு அப்படின்னு தான் சொல்லணும். ஒரு காலத்தில் வந்து ஹெச் ராஜா வந்து வந்து சிவகங்கையில் வந்து ஒரு வீட்டுக்காரன் இருக்க முடியாது, நீ வந்து மொத்த வீடு என்னது ஒத்த வீட்டுக்காரன் நீ அப்படின்னு மிரட்டிக்கிட்டு இருந்த இன்னைக்கு இருந்த ஆள் இன்னைக்கு வந்து பேரறிஞருங்கிறதும் அவருக்கு சக நண்பங்கிறதும் அவர் புகழ் பாடுறதும் அந்த இடத்துல வந்து நிற்கிது.
ம் சங்கீனா சக நண்பன்றதும்.
ஏன்னா அவர் முற்காலத்தில் வாழ்ந்த வாழ்க்கை அதை வந்து இருக்குல்ல, அதை வந்து சில விஷயங்களை அவர் வந்து கவனிக்காம விட்டு வந்துட்டாரு. அதோட விளைவுகள், இந்த பின் விளைவுகள் சொல்லுவாங்கல்ல, அதுதான் சீமான விஷயத்துல சரியா வேலை செய்யுது.
ஆ
முன் விளைவுகளை அவர் வந்து சரியா கவனிக்காதனால பின் விளைவுகள் ரொம்ப மோசமா போயிட்டு இருக்குது. அதோட விளைவை தான் அவர் இப்போ வந்து அனுபவிச்சுட்டு இருக்கிறாரு.
ஓகே. இப்போ திராவிட கட்சிகள் எதிரினா செங்கோட்டையன் கலந்துக்கிட்ட ஃபங்க்ஷனில் அவர் கலந்துருக்க கூடாது இல்லையா? அப்போ அதை கலந்துக்கிறாரு அப்படின்னா அப்போ திமுக மட்டும்தான் எதிரி அப்படின்னு எடுத்துக்கலாமா?
இல்லை, அதான் அவருக்கு வந்து இப்போ இதை வந்து நம்ம கேட்க வேண்டியது நம்ம செங்கோட்டையிட்ட தான் கேட்கணும். ஏன்னா நம்ம சம்மந்தப்பட்ட நபர் அங்கே இருக்கிறாரு, அவர் எப்படி பார்க்குறாரு திராவிட கட்சி எதிர்க்கிறத அவர் எப்படி பார்க்குறாரு அப்படிங்கிறது ரொம்ப முக்கியமான விஷயம். அதை தாண்டி அந்த ஃபங்க்ஷனில் ரங்கராஜ் பாண்டே வந்து ரெண்டு பேரையும் கூப்பிட்டு வச்சு இணைக்கிறாரு அல்லது பேச வச்சிருக்கிறாரு அப்படிங்கிறது ரொம்ப முரண்பாடான விஷயம்தான். பொதுவாகவே இந்த மனநிலை இருக்குது, திராவிட கட்சினா ஏதோ திமுக மட்டும்தான், அதை வந்து எப்படின்னு இஷ்டத்துக்கு எடுத்துக்குவாங்க. இப்போ ஏதாவது பிரச்சனைன்னு வச்சுங்களேன், திமுக அதிமுக உள்ள சேர்த்து திராவிட கட்சின்றுவாங்க. ஏதாவது பெருமை கொடுக்கணும்னு வச்சுங்களேன், திமுக மட்டும் திராவிட கட்சின்றுவாங்க.
திமுக மட்டும்தான் திராவிட கட்சி.
இல்லை, சிறுமைப்படுத்தணும்னா திமுக தான் திராவிட கட்சி, பெருமைப்படுத்தணும்னா அதிமுக தான் தனியாக அதை பேசுவாங்க. அந்த மாதிரி ஒரு கும்பல் இங்கே இருக்குது. அந்த கும்பல் தான், அதே கும்பலில் சேர்ந்து தான் இந்த ரங்கராஜ் பாண்டேவும். அதனால வந்து திராவிட கட்சினா அதை வந்து அவங்களுக்கு வந்து திமுக மட்டும்தான் அப்படின்னு பார்க்கறதுனால தான் அவங்க வந்து அதை லிஸ்ட்டுக்குள்ளே கொண்டு வரலாம்னு நினைக்கிறேன்.
ஒருவேளை பிஜேபி கூட கூட்டணி வைக்கிறதுக்காண்டி சீமான் ஏதாவது பேச சொல்லி விட்டுருப்பாங்களோ?
ஆல்ரெடி கூட்டணியில் தானே இருக்கிறாப்புல, ஆல்ரெடி கூட்டணி தானே.
ஓ இருக்கு.
எனக்கு நான் கணிப்பது சரி என்றால் 2026 பிஜேபி எலெக்ஷன்லேயே நிற்காம இருக்கிறது கூட வாய்ப்பு இருக்குது.
ஓகே. ஆமாம்.
ஏன்னா சீமான் வந்து ஈழம் ஈழம்னு பேசி ஈழத்து அரசியலை பேசி சுக்கா எல்லாத்தையும் ஒட்ட கரைச்சி புழிஞ்சு எல்லாத்தையும் உருவிட்டாப்புல, எல்லாத்தையும் உறிஞ்சிட்டாப்புல. அதை பற்றி பேசி இனிமேல் காசு வராது, இனிமேல் அது எடுபடாது அப்படிங்கிறத இங்கே உள்ளவங்க அடித்து துவைச்சு தூக்கி எறிஞ்சிட்டாங்க. அவருக்கு அதுக்கு அடுத்தபடியாக அவருக்கு உள்ளது இந்த பெரியாரிசம் தான். பெரியாரியத்தை பேசினா காசு வருது அப்படிங்கிறது தெரிஞ்சு போச்சு அவருக்கு. யாரு கொடுக்குறான்னா சில வகையாராக்கள் அவருக்கு கொடுக்குறாங்க.
ம்.
அப்போ காசு மட்டும் வர்றதில்ல, நம்ம வந்து பெரியார் அடித்தா ஒரு சில ஓட்டுகளும் இருக்குது அப்படின்னு தெரிஞ்சு போச்சு. அதனால மொத்தமாக பெரியார் அடித்து இறக்குறது அப்படின்னு முடிவு பண்ணிட்டாப்புல. ஆனால் ஈழத்தை பற்றி பேசும்போது 10 வருஷம் எல்லாரும் சும்மா இருந்துட்டாங்க. ஆனால் பெரியாரை பற்றி பேசுன முதல் டாப்பிக்கே ரொம்ப வந்து அவருக்கு ரொம்ப கலவரமாக மாறி போச்சு. அதனால ரொம்ப ஜாக்கிரதையாக, ஆனால் விட மாட்டார் அவர். இனிமேல் பெரியாரை பற்றி பேசுனாதான் அவருக்கு சோறு, இல்லைன்னா சோறு கிடையாது அப்படிங்கிறது தெரிஞ்சு போச்சு.
ஓகே
அதனால இனிமே அதிகமாக அவர் பெரியாரை பற்றி பேசுவாருன்னு நம்ம எதிர்பார்ப்போம்.
ஓகே. இப்போ ரங்கராஜ் பாண்டே பார்க்குறாரு அப்படின்னா அவர் பிஜேபி காரன்றது எல்லாருக்குமே தெரியும். தொடர்ந்து அதை பற்றினா பேசிகிட்டு இருக்காரு.
அவர் நடுநிலையாளர் தெரியாதா?
எல்லாம் எனக்கு தெரியாதுன்னு.
நான் பார்த்த வரைக்கும் அவர் அப்படிதான் பேசிக்கிட்டு இருக்கிறாரு. இப்போ அவரு கூட இப்போ சீமான் போயிட்டு கொஞ்சம் குழாகிறது அதுவும் பார்க்கும்போது அப்போ என்ன நிலைப்பாடில் இருக்கிறாருன்னு அப்படின்ற மாதிரி கேள்வி வருதுல்ல.
இல்லை, அதுதான் அவருக்கு வந்து அவர் வந்து ஒரே குறிக்கோள். இப்போ பொதுவாக ஒரு கொள்கையை எடுத்துக்கிட்டவங்க வந்து என்ன பண்ணுவாங்கன்னா, தான் கொண்ட கொள்கைக்காக எதையும் நான் வந்து சமாதானம் செஞ்சுக்குவேன் அப்படின்னு ஒரு செஞ்சுக்குவாங்க. அதுதான் கொள்கைவாதிக்கு அதுதான் அடையாளம். தான் கொண்ட கொள்கைக்காக நான் எதையும் இழக்க தயாராக இருப்பேன், ஆனால் கொள்கையை நான் இழக்க மாட்டேன் அப்படிங்கிறது தான் ஒரு கொள்கைவாதியோட அடையாளம். அது வந்து மனிதர்களை பொறுத்தது. அது நல்ல கொள்கையா கெட்ட கொள்கையான்னு. இப்போ இங்கே ஆரியம் திராவிடம் இருக்குன்னா, ஆரியம் வந்து ஒரு சனாதன தர்மம், சமத்துவத்துக்கு எதிரானது, பெண்களுக்கு எதிரானது, அப்படி மூட நம்பிக்கைக்கு ஆதரவானது. திராவிடம் வந்து முற்றிலும் அதற்கு அப்படியே எதிரானது. இப்போ ஆரியமும் ஒரு கொள்கைன்னு வச்சிருக்கானுங்க, திராவிடமும் ஒரு கொள்கையா இருக்குது. எதை இழந்தாவது திராவிடத்தை ஆதரிப்பேங்கிறதும் ஒரு வகையான கொள்கை அடிப்படை தான். எதை இழந்தாலும் நான் ஆரியத்து பக்கம் தான் நிற்பேன். திராவிடங்கிற ஒரு நல்ல கொள்கை எதுக்கிறதுக்காக நான் ஆப்போசிட்டான இந்த கெட்ட கொள்கையான ஆரியத்து பக்கமும் நிற்பேன் அப்படிங்கிறது தான் சீமானோட பாலிசியாக இருக்குது.
அது மட்டும் இல்லாமல் தமிழ் தேசியத்தை கையில் எடுத்துக்கிட்டு அங்கே போய் நிற்கிறது ஒரு இதாக இருக்குல்லண்ணே.
தமிழ் தேசியம் இதுக்கு தான் நம்ம வந்து இதுக்கு தான் பேர் வச்சிருக்கோம் நம்ம. ஆரிய தமிழ் தேசியம் இல்லை வலதுசாரி தமிழ் தேசியம், போலி தமிழ் தேசியம். இது வந்து தமிழ் தேசியமே கிடையாது. தமிழ் தேசியம் அப்படிங்கிறது உரிமைக்காக பேசுறது, பெருமை பேசுவது தமிழ் தேசியம் ஆகாது. இங்கே தமிழ்நாட்டில் தமிழர்கள் உரிமைக்காக எவ்வளவோ பிரச்சனைகள் இருக்குது, அதை கொண்டு முன்னெடுத்து செல்வது தான் தமிழ் தேசியமாக இருக்கும். சும்மா நான் வந்து காலர் தூக்கி விட்டுட்டு நான் தமிழ் தேசியம் பேசுகிறேங்கிற பேரில் எல்லாரையும் கொம்பு சீவ ஆல்ரெடி இங்கே பெருமை பேசி பேசி தான் 2000 வருஷம் இந்த கல்ச்சரை இழந்து நிற்கிறோம் நம்ம. 2000 3000 வருஷம் கல்ச்சர் எதனால் நமக்கு போச்சுன்னா, பெருமை பேசி நம்மளை வந்து வீழ்த்தி நம்மளை வந்து உட்கார வச்சுட்டாங்க. திரும்பவும் அதே அந்த பெருமை பேசுகிற அந்த அந்த விஷயத்தை எடுத்தோம்னா திரும்ப திரும்ப நம்ம வீழ்ந்துக்கிட்டே இருப்போம். நம்மளுக்கு விழிப்புணர்வு கிடைக்காது. நம்ம இழந்த வரலாறை மீட்கணும்னா திரும்ப திரும்ப நம்ம உரிமையை கேட்டால் தான், அந்த உரிமையை நோக்கி போகும்போது தான் நமக்கான உண்மையான தமிழ் தேசியம், தமிழர் உரிமை கிடைக்கும். சீமான் பேசுகிறதோ, இந்த வலதுசாரி கிட்ட போய் நின்றுட்டு தமிழ் தேசியம் பேசுகிறதோ, பார்ப்பனியம் சேர்த்த தமிழ் தேசியம் வந்து என்றைக்கும் உதவாது. பார்ப்பனியத்தை தவிர்த்த, சாதியை தவிர்த்த தமிழ் தேசியம் தான் தமிழர்களுக்கு தேவை.
ஆனால் திமுக மேடையிலையும் போயிட்டு ரங்கராஜ் பாண்டே பேசுகிறாரு, எஸ்வி சேகர் பேசுகிறாங்க, இதை எப்படி பார்க்குறீங்க?
அது அவங்க சனநாயகம்னு சொல்கிறாங்க. அதை வந்து அவங்க தெரியல, அவங்க வந்து சனநாயகம்னு சொல்கிறாங்க.
ஓகே.
அது வந்து மேடை ஏற்றி பேசுகிறாங்க. அது ரெண்டு வகையான வாதம் இருக்குது. அதை வந்து என் மேடையில் வந்து ஏற்ற வைத்து பேச வைக்கிறேன் பாரு அப்படிங்கிறது ஒன்று இருக்குது. அதுக்கான விமர்சனத்தை அவங்க எல்லாருமே வந்து பேசிட்டு தான் இருக்கிறாங்க. அதை வந்து நான் ஒன்றும் பெருசாக பார்க்கல. ஏறி பேசினா அவர் என்ன பேசினாருன்னு ஒன்று இருக்குல்ல. அவர் வந்து ஒன்றும் பேசுறதுக்கு டாபிக் இல்லை, அவருக்கு எதை பற்றி பேசுறதுன்னு தெரியல. ஸோ அவர் வந்து இந்த மாதிரியாக ஏற்றி பேச வைக்கும்போது அவர் எக்ஸ்போஸ் ஆகுறாருங்கிறத வந்து நம்ம புரிஞ்சுக்க முடியுது. ஏன்னா அவரால் நல்ல பாயிண்ட் இருக்குது, அதையும் பேச முடியல. அதை தாண்டி அவர் வந்து ரொம்ப நெஞ்செரிச்சலோட வயித்தெரிச்சலோட தான் பேசிட்டு போற மாதிரி இருக்கு.
அது அவர் எதை பற்றி பேசுகிறாருன்னே புரிஞ்சுக்க முடியல நமக்கு.
தெரியல, அவருக்கு பேச தெரியல. அப்ப நீ என்ன எங்களை பத்தி என்னவா நினைச்சு வச்சிருக்கங்கிறத வந்து இதன் மூலம் நமக்கு தெரிய வருது. இது வந்து இதன் மூலம் யாரை சங்கிகளை பேச விட்டு சைலண்டாக இருந்தால் சறுக்கி விழுவார்கள் என்பது சரித்திரம் என்பதுதான் யூடியூப் ஒரு தாரக மந்திரம். அதே மாதிரி அவங்கள பேச விட்டுக்கிட்டே இருந்தோம்னா எல்லாம் வழுக்கி விழுந்துருவாங்க. அந்த அடிப்படையில் இதை பார்க்கணும்னு நான் பார்த்துக்கிறேன்.
இப்போ ரங்கராஜ் பாண்டே ஏறுறாரு, எஸ்வி சேகரும் ஏறுறாரு.
அதில் வந்து எனக்கு முரண்பாடு இருக்குது.
ஆ
ஏன்னா ரங்கராஜ் பாண்டே வந்து இது வரைக்கும் ஓப்பனாக எங்கேயும் அந்த மாதிரி பெருசாக பேசுனதில்லை. சாதி ஆதரித்து பேசிட்டு இருக்கிறாப்புல, நான் அந்த சாதிக்காரன் ஓப்பனாக சொல்லியிருக்கிறாப்புல. மற்றபடி எங்கேயும் பெருசாக திராவிடத்தை எதிர்த்து கருத்தியலாக பேசியிருக்கிறாரு. ஆனால் எஸ்வி சேகர் அப்படி கிடையாது. எஸ்வி சேகர் வந்து ஒரு டிராஸ்டிக் சேஞ்சு, இந்த சீமானை சொல்கிறோம்ல, சம்மந்தமே இல்லாமல் ஒரு டிராஸ்டிக் சேஞ்சு அந்த மாதிரி நிகழ்ந்திருக்கிறது தான் எஸ்வி சேகர் விஷயத்தில்.
ம்
ஏன்னா முழுக்க முழுக்க பார்ப்பனியத்தை ஆதரவாக பேசி, சனாதனத்தை ஆதரவாக பேசி, என்னென்ன கலவரங்கள்லாம் இங்கே பேசினவர் தான் எஸ்வி சேகர். ரூபா நோட்டில் சிப்ஸ் இருக்குது, ஹிந்தி இந்த பேசுகிறோம்ல, என் வீட்டு கேட்கு, என் வீட்டு வாட்ச்மேன்ட்ட வந்து ஹிந்தியில் பேசுறதுக்கு ஹிந்தி உதவும்னு சொன்னதே இந்த எஸ்வி சேகர் தான். இன்னைக்கு பல பேரை வந்து அதை வந்து கோட் பண்ணாமல் பேசிட்டு இருக்கிறோம்.
ம்
ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் அந்த செய்தி சொன்னதே வந்து இதே எஸ்வி சேகர் தான்.
இந்த பானிபூரி மேட்டருக்கெல்லாம் முன்னாடியே பேசுனது.
முன்னாடி ஃபர்ஸ்ட் இது வெறும் போன வாட்டி பிரச்சனை வந்தப்ப சொன்னதே அவர் தான். இந்த மாதிரி சனாதனத்துக்கு ஆதரவாகவும் பார்ப்பனியத்துக்கு ஆதரவாகவும் பேசி கொண்டிருந்தவர் தான் இந்த எஸ்வி சேகர்.
ம்
இன்னைக்கு ஏதோ ஏதோ கண்முழிச்சு பார்த்தா புதுசாக ஒரு கிட்டத்தட்ட ஒரு திராவிடவாதியாகவே மாறிட்டார். ஆனால் அவரை நம்ம ஏற்றுக்க முடியாது. ஏன்னா எனக்கு ஒரு விஷயம் தெரிஞ்சாகணும், நீ ஆரியத்தை ஆதரிச்சும் போது எதன் அடிப்படையில் ஆதரிச்ச அப்படின்னு சொன்னில, அதே மாதிரி நீ திராவிடத்தை ஆதரிக்கிற, திராவிட கருத்துக்களை ஆதரிக்கிறனா எந்த இடத்துல முரண்பட்டு நீ திராவிடத்தை ஆதரிக்கிற, எந்த இடத்துல நீ புரிஞ்சுக்கிட்ட அப்படிங்கிறத சொல்லிட்டு நீ திராவிடத்தை பத்தி பேசினாதான் அது சரியா இருக்கும். இல்லைன்னா அது ஒரு பிழைப்புவாதம். நீ உன் இஷ்டத்துக்கு போற இடத்துல நாளைக்கு வந்து ஒரு வேற ஒரு கொள்கை வருது, இங்க வந்து வேற ஒரு இப்ப விஜய் வர்றாரு, விஜய் சரி பண்ணி விஜய் எதிர்த்துட்டு இருக்கிறாப்புல, நாளைக்கு அண்ணாமலை எதிர்க்கிறாப்புல, நாளைக்கு வந்து திடீர்னு வந்தால் அவங்க சைடு போய் பேச வாய்ப்பு இருக்குது. அதனால கருத்து தெளிவு இல்லாமல், அந்த மாற்று தெளிவு இல்லாமல் எஸ் வி சேகரெல்லாம் ஏற்றுக்க முடியாது. அவருக்கு கொடுக்குற மரியாதையோ அந்த விஷயம் சும்மா பேசுறாருங்கிறதையோ நம்ம அதெல்லாம் நம்ம எதையும் ஏற்றுக்க முடியாது. அவரோட கொள்கை தெளிவாக அவர் தெளிவாக சொன்னாதான் அவர் ஏற்றுக்க முடியும்.
ஓகே, நான் பல்வேறு விஷயங்கள் வந்து சொல்லியிருந்தீங்க. மீண்டும் இன்னொரு நேர்காணலில் சந்திப்போம். ரொம்ப நன்றி.
நன்றி, வணக்கம்.